ஓம் சரவண ஜோதியே நமோ நம. வருகின்ற ஆனி மாத பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு துறையூர் ஓங்காரக்குடில் மகான் ஆறுமுக அரங்கர் பெருமானின் ஜீவமகா சமாதி முன்பாக குரு பூஜையும் என் செயலாவது யாதொன்றும் இல்லை என்னும் தலைப்பில் திரு கோ ப நல்லசிவம் அவர்களின் ஆன்மீக இசை பேருரையும் சிறப்பு அன்னதானமும் நடைபெறும். ஆனி மாத பௌர்ணமி பூஜை மறுநாள் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவில் அருட்பெருஞ்சோதி தரிசனம், சித்தர்கள் திருவடி பூஜை, திரு ஜீவா அவர்களின் சித்தர் பாடல் இன்னிசையோடு மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. காலை எட்டு மணி முதல் ஞானியர்களை பூஜித்து பௌர்ணமி பூஜை சிறப்பு அன்னதானம் தொடர்ந்து நடைபெறும். நவகோடி சித்தர்களின் ஆசியோடு குருநாதரின் ஆசியையும் பெற்று வாழ்வில் அனைத்து நலமும் வளமும் பெற துறையூர் ஓங்காரக்குடிலுக்கு வாருங்கள் என்று அன்புடன் அழைக்கிறோம்.